இளையோர் கைகோர்க்க
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ
டிவியிலே கலக்க போவது யாரு?
இந்த மயிலூர்
விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பு. ஆள்ல ஒரு ஆளு, ஆள ஒரு ஆளு பிடிக்கணும்.
வீரர்களா
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்ட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
காலை சிறப்பான காளையா,
சிவகங்கை மாவட்டம் ஊர்குளத்தான்பட்டி முன்னோடி குரூப் சிமா அவரது வெள்ளை காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் திராணி மந்தக பிடாரி மாரியம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் நல்ல வந்து கொண்டு இருக்கின்றார்கள்.
இந்த கடுமைய
இளையோர் கை கோர்க்க
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி அத்தனை தாய் தந்தையர்களுக்கு
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய அனைத்து தாய்மார்களுக்கு
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு
இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உறுத்தாக்கி
பாரம்பரியமும் பண்பாடு பெற்று வரலாற்று சிறப்புடன் ரசிதி வெற்றி வீர விளைந்த மன்னா
உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஞாயிற்று கிழமையிலே விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு?
இந்த மயிலூரணி மண்ணிலே வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்க, நேரங்கள் நெருங்கி விட்டன,
அள்ளி மலரெடு. காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா,
ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
ஐயன் வளர்த்த காளையா, இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
ஐயாதம் உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்ட வீறு விரைந்து இயங்க,
வரம்பில்லா ஆட்டமே மனமிறைந்து போற்றாம். ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் துளியும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழன் வீரத்தை மார்தட்டி சொல்லும் ஆட்டம் அதுதான் வடமஞ்சு விரட்டா. கடைசி மூன்றே நிமிடங்கள், நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பு. ஆள்ல ஒரு ஆளு, ஆள ஒரு ஆளு பிடிக்கணும்.
வீரர்களா,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க
லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடங்கள், நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, இராமநாதபுரம் மாவட்டம் மயிலூரணி அருண் சார்பாக சிவகங்கை மாவட்டம் ஓர்குளத்தாம்பட்டி முன்னோடி குரூப் சிவா அவரது வெள்ளை காளை வெற்றி பெற்றது.